ஈமான் கொண்டால் அல்லாஹ் தஆலா சோதிப்பான். எதற்காக சோதிப்பான் என்றால் மூன்று காரணங்களுக்காக சோதிப்பான். எங்களுடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் துன்பங்கள் வருகின்ற போது இந்த விடயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா ஒரு மனிதனை, ஒரு ஈமான் கொண்ட மனிதனை மூன்று காரணங்களுக்காக சோதிப்பான். முதலாவதாக தன்கியா. தன்கியா என்றால் ஒரு மனிதன் உண்மையிலே ஈமான் கொண்டிருக்கிறானா, இவனுடைய ஈமான் பரிசுத்தமான ஈமானா, தூய்மையான ஈமானா, கலப்படம் இல்லாத ஈமானா, திட உறுதியான ஈமானா, இவன் உண்மையிலே இந்த கொள்கைக்கு விசுவாசமானவனா, இஸ்லாத்தை தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையை இவன் கடைபிடிப்பானா என்பதை பரீட்சிப்பதற்காக அல்லாஹ் தாலா சோதி. இரண்டாவதாக தர்பியா. அல்லாஹ் தாலா ஒரு உயர்ந்த ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புகிறார். அந்த சமூகத்துடைய மனிதர்கள் பலமான மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தின் தலைவர், இந்த உலகத்துக்கு தலைமை தாங்குகின்ற அவர்கள் பலமானவர்களாக இருக்க வேண்டும். அந்த பலத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா அவர்களை சோதித்தார். மூன்றாவாக தஸ்கியா. மனிதனை அவனுடைய பாவங்களிலிருந்து, அவனுடைய குற்றங்களிலிருந்து அவனை பரிசுத்தப்படுத்துவதற்காக அல்லாஹ் தாலா சோதிப்பான்.